ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர தேனம்பாக்க சங்கர ஓரிக்கை சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் பணிந்த வணக்கம். இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட வேண்டும் என்று மகாபெரிய சுவாமிகளை வேண்டிக் கொண்டு இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். நாள்தோறும் நம்முடைய காஞ்சி மகான் தொடர் மிகுந்த வரவேற்பை பெற்று குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருடைய உள்ளத்தையும் தொட்டதற்கு ஒரே காரணம், ஒருவர் மட்டுமே காரணம். அந்த ஒருவர் யார் என்றால் நேயர்களாகிய நீங்கள்தான். உங்களுடைய பங்களிப்பும் அடுத்த தலைமுறைக்கு பெரியவா பற்றிய கதைகளை சங்கராவில் பார்ப்பதும், இணைய தொலைக்காட்சியான சங்கரா டிவி காஞ்சி மகான் யூடியூப் சேனல்ல பார்க்கறது, சப்ஸ்கிரைப் பண்றது, உங்களுடைய கமெண்ட்டை போடுறதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்கு போனாலும் கண்ணீர் மல்க பெரியவர்கள் மகா பெரியவருடைய பெருமையை சொல்வதை கேட்க முடிகின்றது. எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லி, பெரியவா எவ்வளவு பெரிய பன்மொழி வித்தகர். இப்ப சில பேருக்கு ஒரு துறையில் ஆர்வம் இருக்கும், இசை பற்றி ஞானம் இருக்கும், பேச்சு இருக்கும், இல்லை என்றால் கதை கட்டுரை இருக்கும், இதிகாச புராணம் இருக்கும், நாட்டு நடப்பு இருக்கும், வேதங்கள் இருக்கும், சமையற்கலை பற்றி தெரியும். ஆனால் எல்லா துறையை பற்றியும் தெரிந்து அறிந்து புரிந்த ஒரு ஞானக்கடல் நம்முடைய காஞ்சி மகா பெரிய சுவாமி. ஒரு முறை கீவாஜா அவர்கள் பெரியவரை சந்திக்க செல்கிறார்கள். இந்த கதையை எனக்கு எப்படி கலைமகள் ஆசிரியருடைய கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியன் அவர்கள் எவ்வளவு பழுத்த அனுபவம் வாய்ந்தவரோ அதுபோல காஞ்சி மகா பெரியவரோடு பயணப்பட்ட ஒரு பண்பாளர், ஒரு மனிதர் சொன்ன செவிவழி செய்தி கேட்டு நெகிழ்ந்து போனேன். உங்களோடு பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவா வேதங்கள் மட்டுமல்ல, தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், ராமாயணம், பாரதம் இவற்றையெல்லாம் எழுத்தண்ணி வாசித்து மக்களிடத்தில் பரப்ப வேண்டும் என்று நினைத்தவர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அவருடைய தெய்வத்தின் குரலை படித்தாலே நமக்கு தெரியும். அவர் கீவாஜா போன்றவர்கள், திருச்சி ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், புலவர் கீரன் போன்றவர்கள் எல்லாம் அவ்வப்போது சந்தித்து சந்தித்து பெரியவரிடத்தை வணங்கி தமிழ் குறித்து அவர்கள் பேசக்கூடிய பேச்சை கேட்டால் மணிக்கணக்காக மகிழ்ச்சியாக இருக்குமா. ஒரு முறை நண்பகல் நேரத்தில் கீவாஜா வருகின்றார். பெரியவர் எல்லாரையும் தரிசித்து விட்டு அருளாசி கொடுத்த பிறகு காத்திருந்த கீவாஜா இருவரும் தனி அறையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைய பேச்சு அருகில் இருந்தவர் சொன்னதை செவிமடித்ததனுடைய செய்தி இது. பெரியவா, உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சியா மனசுல ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுது. உங்களை போன்ற ஞான கடல்கள் பக்கத்தில் உட்கார்ந்து கண் பார்வை படுவதே எங்களுக்கு பெரிதுன்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது, பெரியவா அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப என்ன படிச்சுட்டு இருக்கேன்னாரா. இல்லை பெரியவா, ராமாயணத்தை மையமா வச்சு ஒரு தொடர் எழுத போறேன், அதுக்காக ராமாயணத்தை மீண்டும் மறுவாசிப்பு செய்கிறேன். எப்படி அவர்களுடைய தமிழ் புலமைக்கான அந்த வித்து, அந்த விருட்சம் எப்படியெல்லாம் தெரிகிறது என்பதை பாருங்கள். கீவாஜா என்ன சொன்னார்? ஒரு புத்தகத்துக்கு தொடரா ராமாயணம் எழுத போறேன், மறுவாசிப்பு பண்ணிட்டு இருக்கேன் அப்படி. எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனியந்த உலகுக்கெல்லாம் மைவண்ணத்து அரக்கி போரில் மழைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு ராமனை பற்றி சொல்றானே கம்பன். பத்தாயிரம் பாட்டை சத்தாக இந்த மண்ணுக்கு தந்த கம்பனுடைய சிறப்பு குறித்து கீவாஜாவும் பெரியவரும் பேசுகின்ற போது இந்த பாடல் குறித்த விளக்கத்தை பேசியிருக்கிறார்கள். அதற்கு கீவாஜா சொன்னாராம், கண்டேன்னா வியத்தல், இந்த பாட்டுல என்ன வியப்பு அப்படின்னு பேசினாராம். பெரியவா சொன்னாராம், பொதுவா மனிதன் அன்பு வயப்பட்டால் என்ன செய்வான், கோபப்பட்டால் என்ன செய்வான், ஒரு உதாரணம் சொல்லுன்னாராம். கீவாஜா சொன்னாராம், அன்பு வயப்படுகின்ற போது மனிதன் பக்கத்தில் இருப்பவரை அன்போடு அரவணைத்துக் கொள்வான், அருள் பாலிப்பான், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவான். ஆத்திரம் வருகின்ற போது எதிரிலே இருக்கக்கூடிய காப்பி குவளையை கூட எட்டி உதைவான். உதைவது அவனுடைய இயற்கை. அன்பாக இருக்கும் போது அணைப்பது அவனுடைய இயற்கை. இப்ப இந்த பாட்டை சொல்லுன்னாராம், இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனிந்த உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன். பெரியவா சொன்னாலாம், தமிழ்ல கண்டேன்னா வியத்தல்னு பொருள். பொதுவா அன்பு வரும்போது அணைப்பதும் கோபம் வரும்போது உதைப்பதும் தான் மரபு. ஆனா இந்த மரபை மாத்தி செஞ்சான் ராமன். அணைப்பான்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதே கரத்தால தாடகை என்கின்ற ஒரு பெண்ணை, அரக்கர் குல பெண்ணை அழித்தான். உதைக்க வேண்டிய பாதத்தால் அவனுடைய பாதார விந்தத்தினுடைய துகள்பட்டு ஒரு கல் பெண்ணாக மாறியது அகலிகை. இந்த வியப்பை எண்ணி எண்ணி கம்பன் பார்த்திருக்கிறான். அதனால் தான் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் மைவண்ணத்து அரக்கி போரில் மழைவண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் எங்கு கண்டேன்னு எழுதியிருக்காருனாராம். இதை கேட்டோன்னு கீவாஜா சொன்னாராம், ஒரு நிமிஷம் நான் நெடுஞ்சாங்கடையா நமஸ்காரம் பண்ணிக்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுக்கும் உரை எழுதுறார், ஆனா நீங்க எல்லாத்துக்கும் உரை சொல்றீங்களே பெரியவான்னாராம்.
அ போ போ அப்படின்னு அப்படி கிண்டலா சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எந்திருந்து உள்ள போனாராம். பக்கத்துல இருக்கவா சொல்றா, கீவாஜா ராமாயணத்துக்கு ஒரு தொடர் எழுத போறேன்னு சொன்னோன்னு ஒரு பாடலை வச்சு அதுக்கு விளக்கம் சொல்லி பல மணி நேரம் பேசினார்னா பெரியவாவுடைய நாவண்ணத்தை கண்டு வியந்தேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட பன்மொழி வித்தகர், பல்துறை ஞானி, ஒரு மனித புனிதர் காஞ்சி மகானை நினைக்கின்ற போதெல்லாம் மனதில் ஆனந்தம். மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.